மேலும் நான் மறந்துவிட்ட ஒரு செய்தி, இக்கட்டான எங்களுடைய இந்த நேரத்தில் ஒரு சில சந்தர்ப்பத்தில் கேரளாவிலிருந்து எங்களுக்கு உதவி செய்ய வந்திருந்த ஐஆர்டபிள்யூ சகோதரர்களை நாம் மறக்க முடியாது. அவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய அர்ப்பணிப்பும் மிக அலாதியான ஒன்று. ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் இங்கு விரிவாக சொல்ல முடியாது. அந்த சகோதரர்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று பல்வேறு துறையைச் சேர்ந்த இதிலே விடுபட்டவர்களும் இருக்கலாம். நான் ஒவ்வொருக்காக ஒவ்வொரு நபர்களுக்காக நாம் சொல்ல முடியாது, ஒவ்வொரு துறைக்காகவும் சொல்ல முடியாது. அனைத்து துறையினருக்கும் நான் எனது நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வல்ல ரஹ்மான் எங்களுடைய இந்த முயற்சியை அங்கீகரித்து அதற்கான பலனை இம்மையிலும் மறுமையிலும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் தருவானாக என்று நான் கூறிக்கொள்வதோடு, எந்த எந்த நிகழ்ச்சி இங்கு நிறைவேறுகின்றதோ, இதனை எந்த நிகழ்ச்சி இங்கு நிறைவு பெறுகின்றதோ அல்லது மாநாடு முடிவடைகின்றதோ, அது முடிவல்ல, மிகப்பெரிய ஒரு துவக்கமாக இருக்கின்றது. இதே இடத்தில், இந்த இடம் இந்த இயக்கத்திற்கு சொந்தமான இடம், இந்த இடம் வாங்கப்பட்டது இந்த உம்மத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாபெரும் கேந்திரத்தை இங்கு உருவாக்க வேண்டும் என்பதுதான். வல்ல ரஹ்மான் இந்த முடிவை ஒரு மிக பெரும் துவக்கமாக ஆக்கி நம்முடைய உழைப்புகளை அங்கீகரித்து மென்மேலும் தொடர்ந்து நாம் இதிலே பயணிப்பதற்கு வாய்ப்பை தருவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நான் மறந்துவிட்ட என்னுடைய கர்நாடகாவைச் சேர்ந்த சகோதரர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களும் மிக பொறுப்போடு இந்த மாநாட்டிலே பங்கேற்று நமக்கு உதவி செய்வதற்காக மிக நீண்ட தூரம் பயணம் செய்து வந்திருக்கின்றார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுடைய உழைப்பை அங்கீகரிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹ். அருமைக்குரிய சகோதரர்களே, அசருடைய நேரம் நெருங்கியதன் காரணத்தினால் அவரை மிக சுருக்கமாக முடிக்க சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது துவா துவா ஓதக்கூடிய மௌலவி குத்புதீன் அகமது பாக்கவி இந்த இயக்கத்தில் இளமை பருவத்திலிருந்து தன்னை அர்ப்பணித்தவர். நாம் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐஎஃப்டி குரான் இஸ்லாமிய நிறுவனம் டிரஸ்டின் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த குரானை தன்னுடைய இளமை பருவம் ஏறக்குறைய பதினேழு ஆண்டுகளுக்கும் அதிகமாக மொழிபெயர்ப்பிற்காக அர்ப்பணித்த மிகப்பெரிய தலைவர். அதே போல இந்த இஸ்லாமிய இயக்கத்திற்கு தமிழகத்தில் இளம் ரத்தத்தை பாய்ச்சிய பல்வேறு தலைவர்களில் அவரும் ஒருவர். தற்சமயம் வேலூர் இஸ்லாமிக் சென்டர் குல்லியத்து சலாமுடைய நாசிராக நாசிராக இருக்கக்கூடிய மௌலவி குத்புத்தீன் அகமது பாக்கவி அவர்கள் நமக்கு முன்னால் துவா ஓதுவார்கள். தொடர்ந்து உடனே அசருக்கான பாங்கு சொல்லப்படும், உடனே அசர் தொழுகை நடைபெறும் என்கின்ற அறிவிப்போடு இப்பொழுது மௌலவி குத்புத்தீன் அகமது பாக்கவி அவர்களை துவா ஓதுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
لك الحمد لك الشكر يا الله. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. ولا تجعل الدنيا أكبر همنا ولا همنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا، واجعله الوارث منا، واجعل ثأرنا على من ظلمنا، وانصرنا على من عادينا آذانا، ولا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا، ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام ونجنا من الظلمات إلى النور وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم آت أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. யா அல்லாஹ், எங்களின் இறைவனே, எங்களை படைத்த ரப்பே, நாங்கள் உன்னுடைய தீனுக்காக வேண்டி எங்களுடைய அரிய முயற்சிகளை ஈடுபடுத்தி உன்னுடைய பணியை செவ்வனே ஆற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம்.
எங்களுடைய குறைந்த தாக்கத்தை வைத்து நாங்கள் ஆற்றிய இந்த பணியிலே எத்தனையோ குறைகள் நிகழ்ந்திருக்கின்றது. அவற்றையெல்லாம் நீ பொறுத்து கொண்டு மேலும் எங்களும் மேலும் மேலும் எங்களுக்கு உற்சாகத்தை அருளி எங்களுடைய எதிர்காலத்திலே இந்த தீனுல் இஸ்லாம் இகாமத்து தீன் என்ற பணியை சிறப்பாகவும் செம்மையாகவும் இந்த நாட்டிலே ஆற்றுவதற்கு எங்களுடைய உற்சாகத்தை அதிகப்படுத்துவாயாக, எங்களுடைய எண்ணத்தை மேம்படுத்துவாயாக. இதிலிருந்து வருகின்ற கஷ்ட நஷ்டங்கள், துன்ப துயரங்கள் இவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக, எங்களை ஈடேற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்தருள்வாயாக. நாங்கள் செய்த சிறிய பெரிய மறைத்து அல்லது வெளிப்படையாக செய்திருக்கின்ற அத்தனை தவறுகளையும் நீ மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு முன்னால் இந்த தீனுல் இகாமத் இகாமத்து தீனுடைய பணியை ஆற்றி சென்று நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்ட எத்தனையோ மேன்மக்கள், பெரிய அறிஞர்கள், பெரிய உலமாக்கள் மற்றும் இயக்க பணியாற்றிய தோழர்கள் எல்லாம் எங்களை விட்டு சென்றிருக்கின்றார்கள்.